Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய சரவணா செலிப்ரிட்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பொருட்களில் புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 100 ரூபாய் பொருட்கள் வந்து வீடியோ எடுத்து ரொம்ப மாதம் ஆச்சு. அதனால தான் இப்போ நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். நிறைய வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் லாஸ்ட் டைம்லாம் போகும்போது அங்கே இல்லை. இப்போ வந்து நிறைய புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே 100 ரூபாய் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே 100 ரூபாய் தான். 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹேங்கரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உள்ளே என்டர் ஆன உடனே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பொருட்களுக்கு ஆஃபரில் வந்து நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் வச்சுருக்காங்க, உள்ளேயும் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே 100 ரூபாய் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் வச்சுருக்காங்க. சில்வர், அலுமினியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெரிய பெரிய கரண்டி இது எல்லாமே 100 ரூபாய் தான். வெஜிடபிள் இதெல்லாம் கட் பண்ணுற அந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கில் வச்சுருக்காங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா வுட்டில் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்லேயே 4-5 வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் எது எடுத்தாலுமே 100 ரூபாய் தான். இதில் பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷு, அப்புறம் இந்த பாத்ரூம்லாம் வாஷ் பண்ணக்கூடிய இந்த வாரியல், இது எல்லாமே சேர்த்தே 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா திக்கான ஒரே ஒரு கிளாஸ் வருது. அது வந்து 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. ஜூஸ் குடிக்கிற மாதிரி பெரிய டம்ளராக இருக்குது. கிளாக் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாரெல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே கிளாஸ் தான். கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளே இன்னும் பாத்திரங்கள்லாம் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு, இதெல்லாம் முன்னாடி இருந்தது தான், அதே தான் அப்படியே வச்சுருக்காங்க. இன்னொன்று என்னென்னா இங்கே டிஷர்ட்டு இதெல்லாமே இருக்குது, நைட்டி அதெல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்கனாலே எல்லா சரவணா ஸ்டோர்லேயுமே இந்த 100 ரூபாய் பொருட்கள் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. புதுசு புதுசாக இங்கே நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பெரிய தாம்பர தட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஒரு தட்டு வந்து 100 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வாஷிங் லிக்யூடு, அப்புறம் மார்க் பண்ணக்கூடிய லிக்யூடு, இது எல்லாமே வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் செட்டு வருது. இந்த செட்லேயே பார்த்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ் நிறைய இருக்குது. அந்த 6 பீஸும் சேர்த்தே 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. வாட்டர் பாட்டிலெல்லாம் 4 பாட்டில் சேர்த்து வந்து 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது குட்டி கொஞ்சம் சின்ன டம்ளர், பெரிய டம்ளர்லேயும் போட்டிருக்காங்க. சிங்கிளாக ஒரு கப்பு இந்த மாதிரி உள்ள கப்பெல்லாம் 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த மாதிரிப்பட்ட செம்பு இதெல்லாமே 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களில் நிறைய இங்கே வந்து யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து நிறைய 100 ருபீஸ்க்கு போட்டிருப்பாங்க.
நீங்களும் வந்து டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அலுமினிய பாத்திரங்கள். அலுமினியத்துலேயும் இருக்குது, ஸ்டீல்லையும் நிறைய கொடுத்துருக்காங்க. அலுமினியத்துலேயும் 100 ரூபாய்க்கு கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரங்களெல்லாம் போட்டிருக்காங்க. மூடி போட்ட பாத்திரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. இதில் இருக்கிறது எல்லாமே எது எடுத்தாலுமே 100 ரூபாய் தான். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா திக்கான குவாலிட்டியில் இருக்குது. கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து திக்கு இருக்காது. இந்த சின்ன சின்ன சைஸில் 100 ருபீஸில் போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா திக்கான குவாலிட்டியில் இருக்குது. டிஃபன் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வரில் கொடுத்துருக்காங்க. இது அலுமினியத்துலேயும் இருக்குது இந்த கப்பு. இதெல்லாமே 100 ருபீஸ்க்கு தான் போட்டிருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் வெரைட்டியில் நிறைய வச்சுருக்காங்க. டிசைன் போட்டது, பிளைனாக, டிசைன் இல்லாதது. இது பாருங்கள், ஒரு டம்ளரும் அந்த லஞ்ச் பாக்ஸும் சேர்த்தே வந்து 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளவர் டிசைன் போட்டது. இதுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நல்லா அழகழகாக இருந்துச்சு. இதெல்லாம் 100 ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். நல்லா திக்கான குவாலிட்டி. அந்த ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே அந்த விளிம்பு எல்லாமே ரொம்ப நல்லா திக்காக கொடுத்துருந்தாங்க, ஷார்ப்பாலாம் இல்லை. அப்புறம் இட்லி தட்டெல்லாம் நிறைய வந்து இந்த மினி இட்லி தட்டு, பெரிய கொஞ்சம் இட்லி தட்டு, இதெல்லாமே 100 ருபீஸ்க்கு நிறைய போட்டிருக்காங்க. எத்தனை பேர் இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சரவணா ஸ்டோரில் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட என்ட்ரன்ஸ் ஆனோடனே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் போட்டிருக்காங்க. இது வந்து 2 ஸ்டெப் இறங்குனீங்க அப்படின்னா அங்கே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதில் குமிச்சு வச்சுருக்க எல்லாமே 100 ருபீஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பெட்ஷீட்டு, பில்லோ கவர், அப்புறம் செப்பல், லுங்கி, இது எல்லாமே 100 ருபீஸ் தான். நைட்டிஸ் கூட 100 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இன்ஸ்கர்ட் வச்சுருக்காங்க. குழந்தைங்களோட இன்னர் வேருமே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சேரெல்லாம் லாஸ்ட் டைம் இல்லை, இப்போ தான் இருக்குது. இந்த சேருமே குழந்தைங்க உட்கார்ற மாதிரி பெரியவங்க உட்கார முடியாது. 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. கட்டிங் போர்ட்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் புதுசாகவும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ், இதுவுமே 100 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய மூடி போட்ட பாத்திரமே 100 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த 100 ரூபா பொருள் நான் வீடியோ போடும்போதெல்லாம் நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட்ல எனக்கு கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த ஆஃபர்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த ஆஃபர் வந்து அவங்க வந்து பொருள்கள் இருக்கிறது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப நாளாக வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நான் நிறைய புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் அள்ளக்கூடியது, ஒரு மக்கோட சேர்த்து 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. மொரம்லாம் நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. எல்லாமே 100 ருபீஸ் தான். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஜாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லா ஷாப்லேயுமே வச்சுருக்காங்க. 100 ருபீஸ் தான். இதுலேயுமே வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.